ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை, கிரியா ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு முயற்சி செய்து கொண்டு வருகிறேன். அதிலே வெற்றி பெற்று வருகிறேன். அது சாத்தியமானது உங்களாலும் சாயப்பாவாலும் என்று உணர்ந்து இன்றைக்கு நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக வாழ வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஒரு முக்கியமான பதிவு. வியாபாரம் நல்லா நடக்குது அப்படின்றது ரொம்ப சந்தோஷமான விஷயம். நம்ம முயற்சி பண்ணி ரொம்ப சிரமப்பட்டு முதலீடு வச்சு கண்ணு தூங்காமல் ராத்திரி பகல் பார்க்காம உழைச்சி சம்பாதிக்கணும், நிறைய பேருக்கு வேலை கொடுக்கணும், நம்ம சமுதாயத்தில் நல்ல உயரமான இடத்துக்கு நம்ம வளரணும், வாழணும், வரணும் அப்படின்னு தான் நம்ம முயற்சி பண்ணுறோம். சில நேரங்களில் எல்லாருக்கும் அது அமையுதா அப்படின்னா சிலர் வந்து அதில் மிஸ் ஆகுது. அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது, ஒன்றல்ல ரெண்டு அல்ல. இந்த இந்த வியாபாரத்தில் லாப நஷ்டம் இருக்கிறது சகஜம்தான். தொழிலில் நமக்கு எப்போவுமே நஷ்டமாக இருக்குது, லாப நஷ்டம் இருக்குது சகஜம். ஆனால் எப்பவுமே நஷ்டமாக இருக்குது அப்படின்னா ரொம்ப சிரமம் தானே. அந்த மாதிரி இருக்கிறவங்க, அந்த மாதிரி வருத்தப்படுறவங்க, குபேரனுக்கே செல்வ வளத்தை கொடுத்த யார்? யார் சொல்லுங்க பார்ப்போம். குபேரனுக்கே செல்வத்தை வளத்தை கொடுத்தவர், அந்த ப்ராஸ்பரிட்டியை கொடுத்தவர் யார் தெரியுமா? சொல்லுங்க பார்க்கலாம். யார் தெரியுமா? சிவபெருமான் தான். சிவபெருமான் தான் குபேரனுக்கே செல்வ வளத்தை கொடுத்தவர். என்ன அந்த மாதிரி அது அந்த மாதிரி கொடுத்த ஸ்ரீசைலம், அவர் இருக்கிற இடம்னா ஸ்ரீசைலம் அப்படிங்கிற இடத்துல அங்கே போயிட்டு அபிஷேக ஆராதனை செஞ்சு சிவபெருமானை வழிபாடு பண்ணணும். சரியா? அங்கே இருக்கிற அவருக்கு அங்கே கொடுக்குற அந்த விபூதி பிரசாதத்தை வாங்கிட்டு வந்து வீட்லேயும் வியாபாரம் நடக்கிற அந்த இடத்துலையும் வச்சு நஷ்டம் வச்சோம்னா நம்ம நம்ம டெய்லி வச்சுக்கிட்டோம்னா நஷ்டம் குறைஞ்சி லாபம் அதிகமாக வரும். அந்த வியாபாரம் தொடங்கின அந்த நாட்களில், எந்த நாளில் நம்ம வியாபாரத்தை ஆரம்பித்தோமோ அந்த நாட்களில், அப்புறம் திங்கட்கிழமைகளில் அருகாமையில் இருக்கிற சிவனுடைய ஆலயங்களுக்கு போயிட்டு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணணும். அங்கே இருக்கிற அந்த ஏழைகளுக்கு அன்னதானத்துக்கு முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யணும். தினமும் சிவனுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். பிரதோஷ நாட்களில் அந்த பிராணிகளுக்கு, பசுக்களுக்கு உணவு கொடுக்கணும், வாழைப்பழம் வாங்கி கொடுக்கணும். அதையும் தாண்டி திருப்பட்டூர் அப்படிங்கிற ஒரு ஊர், அங்கே பிரம்மா கோயில் இருக்குது. அங்கே போயிட்டு உங்களுடைய வயதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வயதுனா ஒரு ஒரு தீபம், ரெண்டு வயதுனா ரெண்டு தீபம். ஸோ உங்கள் உங்கள் வயது ஒரு நாற்பது வயசுன்னு வச்சிங்கன்னா நாற்பது தீபம் ஏற்றணும், ஏற்றி வழிபாடு பண்ணணும். இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா திருச்சி இருக்கு இல்லையா, திருச்சியிலேருந்து சென்னை பக்கம் வரும்பொழுது முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டரில் இருக்கிற சிறுகனூர் அப்படின்ற ஊர்லேருந்து மேற்கால நாலு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது அந்த ஊர் திருப்பட்டூர். அங்கே தான் பிரம்மானுடைய கோயில். ஒரே கோயில் உலகத்திலே அந்த கோயில் தான் இருக்குது. அங்கே தான் போய் வழிபாடு பண்ணணும். உங்களுடைய வாழ்க்கையில் நஷ்டமும் துன்பமும் விலகி லாபமும் மகிழ்ச்சியும் பெருகி இனி எப்போவுமே ஆனந்தம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு தான் நான் இந்த பதிவை சொல்கிறேன். இந்த வண்டலூர் வழித்துணை பாபாவில் பாபாவுடைய அந்த அந்த பிளஸ்ஸிங்ஸ் இருக்கு இல்லையா, உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் கும்பிட்டுக்கலாம். நீங்களே அப்பா நான் வந்து நல்ல வியாபாரம் ஆச்சுன்னா, வியாபார வளர்ச்சி அடைஞ்சேன்னா உங்களுக்கு கொலுசு வாங்கி நான் போடுறேன் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். சரி, உங்களுக்கு வெளிநாட்டில் இருக்கீங்க, வெளி ஊரில் இருக்கிறீங்க, திருப்பட்டூர் போக முடியல, இந்த மாதிரி சிறுகனூர் போக முடியல அப்படின்னா என்ன பண்ணுறது? சரி, நீங்கள் எங்களுக்கு சொன்னீங்கன்னா எங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ் வந்து அங்கே போயிட்டு உங்கள் சார்பில் அந்த நெய் தீபம் ஏற்றி அங்கே இருக்கிற அந்த பிரசாதத்தை வாங்கி உங்களுக்கு அனுப்பிச்சி வச்சு இந்த பிரச்சனையிலேருந்து உங்களை வெளியில் வரக்கூடிய நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை, அந்த வாய்ப்பை, அந்த சேவையை நாங்கள் பண்ணுறோம். இந்த கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் போடுங்க. ஒருத்தர் இல்லை, ஒருத்தருக்காக போனால் செலவு கூடுதலாகும். ஆனால் நிறைய பேர் நீங்கள் சொன்னீங்கன்னா நிறைய பேருக்காக போனோம்னா அந்த செலவு குறைச்சலாகும், அந்த தபால் செலவு மட்டும்தான் இருக்கும். ஆக உங்களுடைய தேவைக்கு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பிரசாதம் வந்து சேரும். கண்டிப்பாக உங்களுடைய வியாபாரம் கைகூடி வரும், உயரும், வளரும். நீங்கள் நல்லா வாழ்வீங்க. அதுக்காக உங்களையும் உங்கள் அன்பு பிள்ளைகளையும் வாழ்த்துறேன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.